சற்று முன் முடிவுக்கு வந்த பாஜக கங்கனாவின் எம்பி பதவி ராஜினாமா அறிவிப்பு. வீணாக வாயை கொடுத்து பதவியை இழந்த அவலம். அதாவது நடிகையும் பாஜக எம்பியுமான கங்கனா ரணாவத் தொடர்ந்து சர்ச்சையான கருத்துக்களை வெளியிடுவதன் மூலம் மக்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டே இருந்து வருகிறார். சமீபத்தில் இவர் மகாத்மா காந்தி மற்றும் லால் பகதூர் சாஸ்திரியின் பிறந்த நாளுக்கான நிகழ்ச்சிகளில் கூறிய கருத்துக்கள் பெரும் எதிர்ப்புகளுக்கும் உள்ளாகின. இவர் இவரது இன்ஸ்டாகிராம் பதிவில் இந்தியாவில் தேசப்பிதாக்கள் யாரும் இல்லை, எல்லாமே மகன்கள்தான் என்று கூறியிருந்தார். இவர் மகாத்மா காந்தி மற்றும் லால் பகதூர் சாஸ்திரியை பாரதத்தின் மகன்களாக குறிப்பிட்டிருக்கிறார். இது பல தரப்புகளின் மத்தியில் கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தியது. காங்கிரஸ் மற்றும் பாஜக ஆகிய இரு கட்சிகளின் மூத்த தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் கங்கனாவின் இத்தகைய கருத்துக்களுக்கு கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். கங்கனாவின் இத்தகைய கருத்துக்கள் மகாத்மா காந்தியின் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையிலானவையாக உள்ளன என்றும், இதுபோன்று எங்கள் கட்சியிலிருந்து கொண்டு சர்ச்சையாக பேசுவது கடும் கண்டனத்துக்குரியது என்று பாஜக தலைவர்கள் பலருமே கங்கனாவை கண்டித்துள்ளனர். நாம் அனைவரும் காந்தியின் பிள்ளைகள் என்றும் நமக்கெல்லாம் எப்போதுமே தேசப்பிதா காந்திதான் என்றும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களும் இத்தகைய கருத்துக்களை பதிவிட்டு கங்கனாவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி வருகின்றனர். மேலும் அண்மையில் கூட இவர் விவசாயிகளின் போராட்டத்தை பற்றியும் இழிவாக பேசி பிறகு பாஜகவினரே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் உடனே மன்னிப்பும் கேட்டிருந்தார். அது மட்டுமில்லாமல் இதுபோல தொடர்ந்து புது புது சர்ச்சைகளை உருவாக்குவதில் இவருக்கு நிகர் இவர்தான். இவர் இருக்கும் பாஜக கட்சியினருக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக இவர் பல கருத்துக்களையும் கூறி வருகிறார். ஆனால் இப்போது மகாத்மா காந்தியடிகள் விஷயத்தில் இவர் கூறிய இந்த சர்ச்சை கருத்துக்கள் இவர் மீது பாஜக தலைமை அதிரடியான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு காரணமாகவும் அமைந்துவிட்டது. ஆமாங்க, மகாத்மா காந்தியடிகள் பற்றி இப்படி சர்ச்சை கருத்துக்களை கூறியதால் பாஜக எம்பியாக இருக்கும் நடிகை கங்கனாவை அந்த பதவியிலிருந்து நீக்கிவிட பாஜக மேலிடம் தற்போது முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இவரை ராஜினாமா செய்ய வைப்பதற்கான வேலைகளையும் ஏற்கனவே பாஜக மேலிடம் தொடங்கிவிட்டதாம். இன்னும் 2-3 நாட்களில் இவராகவே இவரது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு விலக உள்ளதாகவும் அதற்கான ஏற்பாடுகளை பாஜக மேலிடம் செய்து வருவதாகவும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகியுள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, கங்கனாவின் இத்தகைய சர்ச்சையான கருத்துக்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.